வணக்கம், நான் உங்கள் கரண், France லேருந்து. ரெண்டு கிழமையாக தோட்டத்துக்கு வரையில் நல்ல மழை, நேற்றெல்லாம் சரியான மழை. அதால் வந்து கொஞ்சம் இந்த எருவெல்லாம் போட்டிருக்கிறதுனால வந்து கொஞ்சம் ஈரப்பதம் வந்துச்சுன்னு சொன்னால் அப்புறம் கொத்தி கிளறி போட்டு மூடி விடலாம். நான் முன்னுக்கு வந்து மூடி விட்டு நான் இப்போ அதை எடுத்து போட்டேன். ஏன்னா ம காற்றுல வந்து எடுபட்டுருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பாருங்க, இது வந்து உள்ளி நட்டு நான் உள்ளி வந்து எல்லாம் முளைச்சிருச்சு. அப்போ ஈரமும் நல்லா இருக்குது. மேலே வந்து இந்த வைக்கல் போட்டு மூடினதுனால வந்து அதுக்கான வந்து இந்த புல்லுகள் எல்லாம் சரியான குறைவு. இன்றைய கொஞ்சம் மிளகாய் எடுக்கணும், மிளகாய் பிடுங்கணும். அதுக்கு தான் மெயினாக வந்தது. எங்களோட குட்டி வாழை இப்போ பெரிய வாழையாச்சு. கீழே வந்து குட்டியும் போட்டிருக்கு. இங்கே இங்கே முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லீக்ஸ் கொஞ்சம் லீக்ஸ் வந்து நல்லா இந்த பாருங்க, அது வந்து அந்த குப்பையெல்லாம் போட்டு அணைச்சி விட்ருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்குது. எருவெல்லாம் போட்டுக்கிறோம். இனி இந்த பூசணி எடுத்து போட்டு இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணணும். புதுசாக பூசணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாருங்க, அது அது வராது. இந்த வேறு எல்லாம் அந்த இந்த வர்ற மாதிரி வந்துட்டு பூசணி இந்த நிறைய காய்க்குது.
ம்
ஆனால் வராது.
சீசன்
என்ன சொன்னால் அந்த குளிரால இந்த மாதிரி காய் வரும். அப்புறம் வந்து பாருங்க, பழுத்து இந்த மாதிரி ஆயிரும். குளிருக்கு நீ வந்து இது பூசணி சரி வராது. அதனால இந்த கொடி எல்லாத்தையும் எடுத்து போட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ண போகிறேன். இன்றைக்கு வந்து பூசணி எடுத்துகிட்டு போவோம். இங்கே பாருங்க, சூப்பரான பூசணி. முதல் எத்தனை இருக்குன்னு தெரியல, பார்க்கணும். ரெண்டு முதல்ல ஏற்கனவே எடுத்துட்டேன். ஏற்கனவே நாலு அஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ ஏற்கனவே நாலு எடுத்தது, ரெண்டு அப்புறம் ரெண்டு, இப்போ ஒரு ரெண்டு எடுத்தாச்சு.
மூன்று.
வாங்கோ. அப்போ இனி வந்து இந்த இனி பூசணி வந்து வராது. அதை வந்து இதை பிடுங்கி விடணும். இந்த பிடுங்கி விட்டால் வந்து கொஞ்சம் வாடின பிறகு இந்த இடத்தையும் கொத்தி போட்டு கொஞ்சம் பசலை போடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டம் பாருங்க, குட்டி தோட்டம் தான், நல்லா தான் இருக்கு. இப்போ இதை வச்சுட்டு நாங்கள் போயிட்டு இதை இழுத்து விடுவோம். அப்போ தான் வாடும். பாருங்க, ஒரு சின்ன தான் நான் பாருங்க. ஓகே, இப்போ போயிட்டு வந்து மிளகாயை பிடுங்குவோம். நான் அந்த லீக்ஸ் வந்து என்னது என்னது பூண்டு முளை வராமல் இருந்தது. இப்போ அந்த மழை நல்ல ஈரந்தானே வந்துருச்சு. அது பாட்டுக்கு நீ அதுக்கு வந்து ஒரு வேலையும் இல்லை. எங்களுக்கு ஒரு வேலையும் செய்ய வேலை என்ன சொன்னால், இனி குளிருக்கு இந்த தண்ணி மழை தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. வார வருஷம் ஜூலை மாதம் எடுக்கலாம். இப்போ வந்து மிளகா கொஞ்சம் பிடுங்குவோம். ரெண்டு கிழமையாக மிளகா பிடுங்கையில் ஓரளவு கிடக்குது, எடுத்துகிட்டு போவோம். அதை பிடுங்கி போட்டு காமிக்கிறேன். மிளகா பிடுங்கி கொண்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு கிராம் வரும். என்னோடய வேலை செய்கிற ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டவர், அவருக்கு தான் இதை பிடிங்கினது. என்ன கிடக்கு பச்சை மிளகா விட்டுருக்குறோம். கொஞ்சம் குளிர் வர்ற வரைக்கும் இருக்கிற பிடுங்கலாம் தானே, அதனால் விட்டு வச்சிருக்கு. ஒரு ஒரு புல பாருங்க, ரெண்டு மிளகா பழுத்துருச்சு, வடிவாக இருக்குது பார்க்க. இந்த கீழே இந்த அடிபட்ட இடம், இந்த இருந்த இடம் பேர் எப்படி இருக்கு அந்த கலர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பூசணியும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் பிடிக்கிறது. குளிரண்டாலும் தொடர்ந்து ஏதாவது ஒன்று தோட்டத்தில் கிடைக்குது, பெரிய சந்தோஷம். வேறு என்ன, ஒரு சின்ன ஒரு வீடியோ. கண்ணாலே புறா தோட்டத்துக்கு வந்ததுனால வந்து தோட்டம் வந்து கொஞ்சம் பராமரிக்கிறதான பார்க்கணும் அடிக்கடி, அதனால தான். வேறு என்ன, பிடிச்சிருந்தா சந்தோஷம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.